அயோத்தி நகரைக் கடந்து சரயு ஆற்றங்கரையை அடைந்த காட்சி.
வணக்கம் நண்பர்களே. போன பாட்டுல என்ன பார்த்தோம்? ராமனும் இலக்குவனும் விசுவாமித்திர முனிவரோட சேர்ந்து அயோத்தி நகரத்து மதிர்ச்சுவர்களை தாண்டி வெளியேறி போனாங்க. தசரதனோட உயிர் போன மாதிரி முனிவரோட நிழல் மாதிரி மூவரும் போய்கொண்டிருந்தாங்கன்னு பார்த்தோம். அப்போ அந்த பயணத்துல அடுத்து என்ன நடந்தது? எங்க போனாங்க? கம்பர் தன்னோட கவித்திறமையால எப்படி அதை விவரிக்கிறார்னு பாருங்க.
வரங்கள் மாசு அற தவம் செய்தோர்கள் வாழ். புரங்கள் நேர் இலா நகரம் நீங்கிப் போய் அரங்கின் ஆடுவார் சிலம்பின் அன்னம் நின்று இரங்குவார் புனல் சரயு எய்தினார்.
கம்பர் ஒவ்வொரு வார்த்தையிலும் ஒரு காட்சியை, ஒரு உணர்வை மறைச்சு வச்சிருப்பார். இங்க பாருங்க. முதல்ல வரங்கள் மாசு அற தவம் செய்தோர்கள் வாழ். அப்படின்னா என்னங்க? தவம் செஞ்சவங்க நிறைய வரங்களை பெறுவாங்க. அந்த வரங்கள்ல எந்த குறையும் இல்லாம, எந்த களங்கமும் இல்லாம முழுமையா நிறைவா வாழ்றாங்க. சும்மா ஏதோ தவம் செஞ்சுட்டு போயிடல. அந்த தவத்தால கிடைச்ச வரங்கள் முழுமையா பயன்பட்டு சந்தோஷமா வாழறவங்க நிறைந்த இடம்னு சொல்றார். அப்புறம் புரங்கள் நேர் இலா நகரம் நீங்கி போய். என்ன நகரம் அது? எந்த புறங்கள்? அமராவதி, அழகாபுரி மாதிரி தேவர் உலக நகரங்களுக்கே நிகரில்லாத அதைவிடச் சிறப்பான அயோத்தி மாநகரத்தை கம்பர் எப்பேற்பட்ட கற்பனையில இந்த நகரத்தை சொல்றார் பாருங்க. எங்கேயோ இருக்கிற கற்பனை புறங்களை விடவும் மண்ணுல இருக்கிற அயோத்தி சிறப்புன்னு சொல்றாரு. அப்படின்னா அந்த அயோத்தி எவ்வளவு பெரிய செழிப்பு, எவ்வளவு பெரிய சக்தி, எவ்வளவு பெரிய புகழ் பெற்றதா இருந்திருக்கும்னு யோசிச்சு பாருங்க. அந்த அயோத்தி நகரத்தை இந்த மூவரும் நீங்கி போய் கடந்து போனாங்க. அடுத்து அரங்கின் ஆடுவார் சிலம்பின் அன்னம் நின்று. இங்கதான் கம்பர் தன்னோட கவித்திறமையை ஒரு நடனமாது மாதிரி சிலம்பொலி எழுப்பி நம்ம மனசுல ஆட வைக்கிறார். அரங்கின் ஆடுவார் சிலம்பின் அன்னம், நடனம் ஆடும் நாட்டிய பெண்களோட சிலம்புகள்ல இருந்து வர்ற சத்தம் எப்படி இருக்கும்? ஜல் ஜல்னு ஒரு இனிமையான ஓசை கேட்கும் இல்லையா? அதுபோல ஒரு சத்தம். ஆனா எதுல இருந்து? இறங்குவார் புனல் சரயு எய்தினார். இறங்குவார் புனல் அப்படின்னா என்றும் ஓசை எழுப்பக்கூடிய பெருகி வரும் நீரையுடைய. சரயு எய்தினார், சரயு நதியை அடைந்தார்கள். அடடா, என்ன ஒரு அற்புதமான உவமை பாருங்க. நதிநீர் ஓடுற சத்தத்தை கம்பர் நாட்டிய பெண்களோட சிலம்பொலிக்கு ஒப்பிடுகிறார். சரயு நதி சும்மா சாதாரணமான நதி இல்ல, கங்கை நதி மாதிரி புனிதமான நதி. அதுல தண்ணீர் ஓடும் பொழுது ஒரு ஓசை கேட்டுக்கிட்டே இருக்கும்.
அந்த ஓசை சலங்கையின் சத்தம் மாதிரி இனிமையா இருக்காம். இது வெறும் சத்தம் இல்ல, அயோத்தியின் பெருமையை, அதன் செழிப்பை, அதன் ஆன்மீக சக்தியை உணர்த்தும் சத்தம். அயோத்தி நகரம் தன்னுடைய அடையாளமா சரயு நதியை வச்சிருக்கு. அந்த நதியோட ஓசையையும் அந்த நகரத்தோட அழகையும் கம்பர் ஒரே பாட்டுல கோர்த்துட்டாரு. ராமன், இலக்குவன், விசுவாமித்திரர் மூவரும் அயோத்தி நகரை தாண்டி அந்த இனிமையான சரயு நதிக்கரையை வந்து சேர்றாங்க. அந்த நதியோட ஓசை அவங்கள வரவேற்குது. அடடா, கம்பர் வார்த்தைகளுக்குள்ள ஒளிச்சு வச்சிருக்கிற காட்சிகள் ஏராளம். அயோத்தியின் அழகையும் சரயுவின் ஓசையையும் நம்ம கண்ணு முன்னால கொண்டு வந்து நிறுத்திட்டாரு இல்லையா? இந்த சரயு நதிக்கரையில தான் ராமனும் இலக்குவனும் விசுவாமித்திரரோட முதல் இரவு பொழுதை கழிக்கப் போறாங்க. அங்க என்ன நடந்ததுன்னு அடுத்த பாடல்ல பார்க்கலாம்.